தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் 2 நாட்கள் மிக கனமழை தொடரும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, இப்போ வட தமிழகத்தை மிக்ஜாம் புயல் தாக்கியது போன்ற ஒரு தாக்கத்தை தற்பொழுது பெய்து வரக்கூடிய மழை தென் மாவட்டங்களில் ஏற்படுத்தி வருகிறது. இந்த மழை அடுத்த 2 நாட்களுக்கும் தொடருமா? எந்தெந்த பகுதிகளில் அதிக பாதிப்பு ஏற்படும்? வானிலை மையம் என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கு?
நிச்சயமா அபிநயா, சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு முக்கியமான முன் அறிவிப்பை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக குறிப்பிட்ட 4 மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டத்திற்குமே 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் இந்த மிக கனமழை தொடரும் என்று தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையமும் சரி, இந்திய வானிலை ஆய்வு மையமும் சரி தொடர்ந்து இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டேதான் இருக்கிறது. இந்த மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள், அதாவது குமரிக்கடல் ஒட்டி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசிக்கு சற்று மேலே இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல கனமழை தொடரும் என்றும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய 7 மாவட்டத்திற்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை, அதாவது 10 சென்டிமீட்டர்ல இருந்து 15 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யும், கனமழை பெய்யும் என்ற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல் நாளையும் இந்த 4 மாவட்டம், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 4 மாவட்டத்திற்கு மிக கனமழை பெய்யும். அது இல்லாமல் மற்ற தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய 6 மாவட்டத்திற்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. கனமழை என்பது 10 சென்டிமீட்டர்ல இருந்து 15 சென்டிமீட்டர் மஞ்சள் எச்சரிக்கையாக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏற்கனவே திருநெல்வேலி இந்த 4 மாவட்டங்கள்ல கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு, இன்று காலையிலிருந்து கனமழை அங்கு பெய்து கொண்டிருக்கிறது. நிறைய பகுதிகளில் வெள்ளம் வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மழை தொடரும், இன்றும் தொடரும், நாளையும் தொடரும் என்ற ஒரு எச்சரிக்கையானது தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டே இருக்கிறது. இதை மிக உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். எப்படி மிக்ஜாம் புயல் சென்னைக்கு மிக அருகாமையில் கடற்கரையை ஒட்டியே வடமேற்கு திசையில் நகர்ந்தது, அந்த நகர்வு மிக மெதுவாக நகர்ந்ததன் காரணமாக தான் சென்னைக்கு அதிகப்படியான மழை பொழிவு இருந்தது. அதே போல்தான் இப்பொழுது அந்த இது புயலாக இல்லாமல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியாக இருக்கிறது. கீழடுக்கு சுழற்சி மிக மிக அருகாமையில் இருப்பதன் காரணமாக அந்த தென் மாவட்டங்களாக சொல்லக்கூடிய அந்த குமரி கண்ட கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளாக சொல்லக்கூடிய அந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டத்திற்கு தொடர்ந்து இந்த மழை பொழிவு இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். அபிநயா.
நெல்லை, குமரி, தென்காசி, தூத்துக்குடியில் மிக கனமழை தொடரும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சார்ந்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.